Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நகர நில அளவை வரைபடம், அதாவது TSLR sketch URBAN, அதை வந்து நம்ம டவுன்லோட் செய்வதற்காக வருவாய்த்துறையிலிருந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இப்போ வழிவகை செஞ்சுருக்காங்க. ஸோ நகரப்பகுதிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நில அளவை வரைபடம் நம்ம டவுன்லோட் செய்வோம். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷனை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம வந்து செக் பண்ணுறது, நம்மளோட நில வ வரைபடத்தை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நகர நில அளவை வரைபடம், அதாவது TSLR sketch URBAN அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான புது ஆப்ஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க வருவாய்த்துறையிலேருந்து. இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதை டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் கிராமத்தோட, அதாவது fmb sketch வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுவோம். சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் TSLR sketch URBAN வந்து, அதாவது நகரத்தோட நில அளவை வரைபடத்தை நம்ம எப்படி இன்றைக்கி டவுன்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இ சர்வீசஸ் வெப்சைட் வந்துருங்க. ஸோ இ சர்வீசஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு அதை நீங்கள் ஓகே பண்ணிங்க. ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும். E services of land records அப்படின்னு அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் தமிழக அரசு அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பட்டா சிட்டா இது எல்லாமே விவரங்களை பார்வையிடுவோம். அதே மாதிரி இப்போது நத்தம் காணும் இது எல்லாமே இதுலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா நகர நில அளவை வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் லெஃப்ட் சைடில். ஸோ நான் இதை ஓகே கொடுக்குறேன். இதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நம்மளோட மாவட்டம், வட்டம், நகரம், வார்டு, பிளாக்கு. ஏன்னா இது வந்து நகரத்தோடது. ஸோ நம்ம கிராமம் அப்படிங்கிற பட்சத்தில் மாவட்டம், வட்டம், அடுத்தது கிராமம் கொடுத்து இது நம்மளோட புலையன் கொடுப்போம். அதாவது சர்வே நம்பர், அதுக்கப்புறம் சப்டிவிஷன் நம்பர் கொடுத்து நம்ம எடுத்துருவோம். பட் இது பார்த்தீங்க அப்படின்னா நகரத்துக்கு உண்டான நில அளவை வரைபடம். அதனால் ஸோ வார்டு எந்த வார்டு, பிளாக் எந்த பிளாக்கு எல்லாமே நம்ம கொடுக்கணும். ஸோ கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட இங்கே வந்து நகர புலையன் கொடுக்கணும். அடுத்தது நகரத்தோட அந்த உட்பிரிவு எண் அதையும் கொடுத்துடணும். கொடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து நம்ம சமர்ப்பிக்க கொடுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் மாவட்டம் இதெல்லாமே செலக்ட் பண்ணிக்கிறேன். மாவட்டம், வட்டம், நகரம், வார்டு இதெல்லாமே செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட நகரத்தோட புலையன் கொடுக்குறேன். ஸோ புலையன் கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்து பக்கத்தில் சப்டிவிஷன் நம்பர் கேட்கும். சப்டிவிஷன் நம்பர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கீகார மதிப்பை உள்ளிடவும், அதாவது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த கேப்சா குறியீடு நம்ம இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இப்போ என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ என்டர் பண்ணிட்டு சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு fmb sketch, அதாவது டிஎஸ்எல்ஆரோட fmb sketch வந்து இப்படி ஷோ ஆகும். சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு டிஎஸ்எல்ஆரோட fmb sketch, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நகர நில வரைபடம், அது வந்து நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டவுன்லோட் கொடுத்துக்கலாம். இதில் டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, டவுனு, வார்டு எல்லாமே வந்திருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்கு, ஏரியா, ஹெக்டரில் கொடுத்துருப்பாங்க, அண்டு ஏர்ஸ்.
அதே மாதிரி சென்டிமீட்டரில் பண்ணோம் அப்படின்னா two point four seven into பண்ணிக்கங்க இந்த ஏர்ஸை, சரிங்களா? டிஎஸ் நம்பரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பவுண்டரியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? நீங்கள் இந்த வழிமுறையில் பின்பற்றுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நகர ஸோ இந்த வழிமுறைகள் மூலம் பின்பற்றுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நகர நில அளவை வரைபடம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணது தான். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதை பயன்படுத்தி உங்களோட சொத்துக்கான நில அளவு வரைபடத்தை ஈஸியாக வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று சொல்லியிருக்காங்க, என்ன அப்படின்னா இ சேவைகள் தற்போது இணைக்கப்படாத நகரங்களின் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொடுக்கும் அப்படின்னு இருக்குது. நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்து இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஒன்று வரும், list of towns that are currently unavailable in e services. அதாவது இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நகரத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போது நகர நில அளவை வரைபடம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் எது கவர் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னையில் இருபத்தி ஒரு பிளாக் வந்து கவர் ஆகலை, சரிங்களா? அதே மாதிரி கோயம்புத்தூரில் ரெண்டு, அதே மாதிரி கன்னியாகுமரியில் ஒன்று, மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு டவுன் வந்து நம்ம கரண்டாக எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மீதி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட மாவட்டம், வட்டம், நகரம், வார்டு, பிளாக் இதெல்லாம் தேர்ந்தெடுத்து அதுக்கடுத்து நகர புலையன், அதாவது சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய கேப்சாவை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அழகான ஒரு F M B sketch நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நகர நில அளவை வரைபடத்தை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.